அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் சொல்ல வேண்டிய கருத்தை ஹாஜியாரே சொல்லி சொல்லலாம். நான் வந்து பழைய பஸ் ஸ்டாண்டில் பிளாட்பாரத்தில் வண்டி போட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தது. அந்த மாதிரி ஒரு நிலையில் இருந்தேன் நான். இன்னைக்கு உழைப்பு, உயர்வு, அல்லாஹ்வுடைய உதவி, முயற்சி நம்ம கண்டிப்பாக பண்ணணும். அப்போ தான் அல்லாஹ் வந்து நமக்கு உதவி செய்வான். ரெண்டும் நமக்கு இருக்கணும். அது மாதிரி அனைவரும் முயற்சி கண்டிப்பாக பண்ணணும். ஒரு வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து எனக்கு கார் ஓட்டி டிரைவிங் பழக முடியல. அப்படி ஒரு நெருக்கடியான நிலையில் நம்ம ஆண்டவர் டிரைவிங் ஸ்கூல் வந்திருக்கார், ராஜியார் உட்காந்துருக்காங்க. இவர்கிட்ட தான் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் நான் டிரைவிங் பழகினேன். ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் கொடுத்தேன். ஆயிரம் ரூபா என்னால் கொடுக்க முடியல. அது அவர் மறந்துருப்பார், எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அப்புறம் நான் அது ரொம்ப நாள் கழிச்சு தான் அந்த ஆயிரம் ரூபா நான் அவருக்கு கொண்டு வந்து கொடுத்தேன். அந்த மாதிரி ஒரு நிலையில் இருந்த நான் இன்னைக்கு ஒரு நல்ல நிலையில் இறைவன் என்னை உயர்த்தியிருக்கான். காரணம் முயற்சி, உழைப்பு தான். முயற்சி சாதாரண முயற்சி அல்ல, விடாமுயற்சி. இப்போ எங்கிட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொருக்கும் ஒரு கார் வாங்கி கொடுத்துருக்கேன். ஏன்னா அந்த கார் என் வீட்டுக்கு வராது, அவங்க வீட்டுக்கு கொண்டு போயிடுவாங்க. அந்த கார் அவங்க வீட்டுக்கே கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கார் வீட்டில் நிறுத்துக்கு எனக்கு சௌகரியம் இருக்காது. நம்ம வீட்டில் நாலு கார் நிற்கிறதுனால நிறுத்த முடியாது, கொண்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி நாம மட்டும் உயர்ந்தா பத்தாது, நாம மட்டும் வளர்ந்தா பத்தாது, நம்ம கூட இருக்கக்கூடியவங்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே முயற்சியில் நான் எல்லாருக்கும் நன்மை செஞ்சுட்டு இருக்கேன். அதே மாதிரி என் தாயார் பேரில் ஒரு பள்ளிவாசல் கட்டி கொடுத்துருக்கேன். அது மாதிரி நீங்களும் ஒவ்வொருத்தரும் உங்களுடைய தாயார் பேரில் த தந்தை பேரில் நீங்கள் கட்டி கொடுக்கணும். நான் இதை உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி ஆன்லைனை பற்றி சொன்னாங்க. இந்த எம்எஸ்கேவுக்கு தான் முதல்ல நம்ம நன்றி சொல்லணும். இந்த மாதிரி ஒரு தொழிலை உயர்த்துவதற்கு, வளர்த்துவதற்கு, அதுக்குண்டான முயற்சியை முன்னெடுப்பதற்கு ஒரு அற்புதமான ஒரு வழி ஆன்லைனுங்க. இன்னைக்கு நான் வந்து first visiting card, notice, post, flex இதெல்லாம் என்னோட தொழில் போயிட்டு இருந்தது. இத்தனை நாளாக இப்போ ஆன்லைனில் முன்ன கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் என்னுடைய முழு முயற்சி இனி நூற்றுக்கு நூறு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இனி வந்து இந்த ஆன்லைனில் தான் பண்ணலாங்கிற முயற்சிக்கு நான் முடிவு பண்ணிட்டேன் இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ். அதை நீங்கள் எல்லாரும் செய்யணும்னு கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி கூறி சலாம் சொல்லிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.